ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஊக்கமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில். ஊக்கமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில்.
திருச்சிற்றம்பலம். ஆலவாய் அருட்பணி மன்றம் மாதம் ஒரு முறை ஆலய பயணம் சென்று கொண்டு வந்திருக்கிறது. பழமையான அறியப்படாத சிதிலமடைஞ்ச ஆலயங்களில் விரைவில் திருப்பணி நடந்து குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டி பிரார்த்தனையுடன் கூடிய கூட்டு வழிபாடு சிறப்பான முறையில் ஒவ்வொரு மாதமும் அடியாருடைய துணை கொண்டு எம்பெருமான் திருவருளால் பேரருளால் ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் அங்கே சந்திக்கும் வரும் அடியார்களுக்கு அனைவருக்கும் இந்த உருத்திராக்கத்தை வந்து எல்லா அடியார்களுக்கும் நாங்கள் கொடுப்பதற்காக இதை வந்து முயற்சி எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இது விளம்பரத்துக்காக அல்ல, நாங்கள் செல்லும் ஆலயங்களில் அடியார்கள் அனைவருக்கும் உருத்திராக்கம் சென்று சேரணும் என்ற ஒரு நோக்கத்தோட இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதமும் அதே மாதிரி ஒரு பழமையான ஆலயத்தை நோக்கி செல்கிறோம். அடியாருடைய திருப்பார்வை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்றோம்.
மிக்காய் நின்ற
இதை காமி, கீழே காமி, போடுறது காமி.
வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய்
இது உள்ள இருக்கிறது வந்து அபிஷேக திருநீர். அதை ஒரு வில்வ இலையை போட்டு அதை பண்றோம். வேணுங்கிறவங்க இங்க வந்து நேரில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு புனிதமான பொருளை அந்த இருக்கிற இடம் தேடி பெற்றுக்கொண்டா இன்னும் சிறப்பா இருக்கும். அதற்காக இந்த சிறு முயற்சி.
வையகத்தின் உன் பேரே வந்தறிவார்.
இதுக்கு பணம் எதுவும் பெற்றுக்கொள்வதில்லை. இறையருளை இறையுடைய திருவருளோடு நடக்குது. அதனால இது வந்து ஒரு தொண்டுகளாக அடியார்களுக்கு போய் சேரணும். நீங்களுமே எங்கள்கிட்ட வாங்கி அடியார்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. சிவாய நமக.
ஊற்றான ஒன்றான முதல் உடையானே, உடையானே. மலை மீது மூங்கில் அதில் மலர் பாடும் சிவரூபம்
திருச்சிற்றம்பலம். ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் மற்றொரு நிகழ்வாக ஒவ்வொரு ஆலய பயணத்திலும் கலந்து கொள்ளும் அடியார்களுக்கு அந்த சிவவெளியிலும் இறைவனுடைய அபிஷேக நடத்தும் மூலிகை அபிஷேக நடத்தும் பாதத்திலும் வைத்திருந்து இந்த உருத்திராக்கத்தை விரும்பும் அடியார்களுக்கு சேவையாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் அடியார்களுக்கு உருத்திராக்கம் தேவை என்றால் நீங்கள் பல பேர் போஸ்டர் அனுப்புவாங்க, அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நம்முடைய ஆலய பயணத்துல அபிடேகத்துல மூலிகை அபிடேகத்துல கலந்து கொள்ளும் அடியார்களுக்கு கையிலே கழுத்திலே அணிவிக்கப்படும், கையிலே கொடுக்கப்பட மாட்டாது. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அந்த வகையில் இந்த உருத்திராக்கத்தை சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். கீழே காமிங்க.
ரூபமானவை காணும் சுகம் நாராயணன் தேடும் பதம் தேடாமை
கயிறு கோர்த்தே இதை வந்து கொடுத்துட்டு வர்றோம்.
மலை மீது மணி தீபம் பாருங்கள், அதில் மலர்ந்தாடும் சிவரூபம் காணுங்கள். அருள் ஜோதியா அவன்
விரும்பும் அடியார்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
அதில் சேருங்கள்.
நேரில் வந்து பெற்றா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த இறைவனுடைய
அதில் மலர்ந்தாடும் சிவரூபம் காணுங்கள்.
இப்படி கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.